விஜய் போன்ற பெரிய ஒரு வசூல் சக்கரவர்த்தின்னு போட்டப்படுற பேசப்படுற எதுவுமே கண்டுக்கலை, ஒரு சின்ன தொகையை கூட நிதி உதவி கொடுக்கல. தியேட்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம புக்கிங் இதில் பார்த்தாக்கா ஃபுல்லாகவே காலியாக இருக்குது. கொஞ்சம் புக்காக இருக்குது தவிர ஃபுல்லாக இந்நேரம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஆயிருக்கணும். பெருசாக வந்து அது ப்ரொமோஷனில் கண்டுக்காமல் இருந்தது. கேட்டால் அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கனாக்கா, இல்லை ரொம்ப எதிர்பார்ப்பு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகிடுச்சா, அப்புறம் தேட்டருக்குள்ளே வந்துட்டு ஒரு அதிருப்தி ஆயிரும், அதனால நாங்கள் அடக்கி வாசிங்கிற ஒரு ஒரு சப்பை கட்டுற மாதிரி ஒரு ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்கிறத பார்த்தா, அடக்கி வாசிக்கிறத பார்த்தா ஒரு சின்ன சந்தேகம் வரும், ஒரு எதிர்பார்த்த அளவு திருப்தியாக வரலையோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. விஜய் வந்து இப்போ அதை தவிர்த்ததுக்கு காரணம் வந்து, அல்லது ரசிகர்கள்ட்ட வந்து வேண்டுகோள் வைக்கிறதுக்கு காரணம் வந்து பயம்தான். இது வந்து பிரசாந்த் படம் கிடையாது, விஜய் படம். ஆனாலும் சம்பந்தப்பட்ட டைரக்டரோ ப்ரொடியூசரோ அவங்க தானே ப்ரொமோஷன் கூப்பிடணும், இவங்களே வந்து தவிர்க்கிறாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நான் பத்திரிகையாளர் Thanjai Amalan.
Sir, GOAT திரைப்படம், இந்த திரைப்படம் வந்து தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பில் இருக்குது. ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து பெரிய அளவில் ஓப்பனிங்கே இல்லை. வழக்கமான விஜய் படங்களுக்கு வந்து பயங்கர ஓப்பனிங் இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே நீங்களே பார்த்தேன், நான் உங்கள்கிட்ட காமிச்சேன், ஃபுல்லாகவே ஓப்பனிங்கே இல்லாமல் இருக்குது. என்ன காரணம் சார்?
ஆமாம், அதாவது பொதுவாக வந்து கேரளாவில் வந்து விஜய்க்கு ஃபேன்ஸ் அதிகம். ரஜினிக்கு பிறகு வந்து அதிக ஃபேன்ஸ் வந்து விஜய்க்கு தான். ஆனால் இந்த முறை வந்து ஒரு பெரிய வலியோடையும் வேதனையோடையும் கோபத்தோடையும் இருக்காங்க. காரணம் என்னென்னா, வயநாடு நிலச்சரிவில் வந்து பல உயிர்கள் வந்து இழந்தாங்க, நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க, வாழ்வாதாரத்தை இழந்தாங்க. வெளி மாநில மற்ற மாநில நடிகர்கள்லாம் கூட நிதி உதவி செஞ்சுருக்காங்க, இங்கே ஒரு சிலர் பண்ணியிருக்காங்க. ஆனால் விஜய் போன்ற பெரிய ஒரு வசூல் சக்கரவர்த்தின்னு போட்டப்படுற பேசப்படுற விஜய் வந்து எதுவுமே கண்டுக்கலை, ஒரு சின்ன தொகையை கூட நிதி உதவி கொடுக்கல. இப்போ அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு வலியோடையும் வேதனையோடையும் இருக்காங்க. ஆனால் விஜய் படம் வந்தால் ஒவ்வொரு படமும் விஜய் படம் வர்றப்போ கொண்டாடுவாங்க, கிட்டத்தட்ட ஒரு தீபாவளி பொங்கல்ல மாதிரி ஒரு திருவிழாவாக கொண்டாடுவாங்க. ஆனால் இந்த முறை அந்த கொண்டாட்ட மனநிலையே இல்லை அவங்களுக்கு. காரணம் வந்து விஜய் வந்து உதவி செய்யாததும் ஒரு காரணம், அவங்க பாதிக்கப்பட்டதும் ஒரு காரணம். தியேட்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம புக்கிங் இதில் பார்த்தாக்கா ஃபுல்லாகவே காலியாக இருக்குது, கொஞ்சம் புக்காக இருக்குது தவிர ஃபுல்லாக இந்நேரம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஆயிருக்கணும். என்ன காரணமோ தெரியல, அது இதாக இருக்குது. காரணம் வந்து இதுதான், அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. விஜய் எதுவும் கண்டுக்காமல் இருந்தார், நிதியுதவி எதுவும் அளிக்கலை.
நம்ம ஏன் ஒரு படத்தை கொண்டாடணும், பார்க்கணும், வரவேற்கணும் அப்படிங்கிற ஒரு கோபம் கூட இருக்கலாம்.
இல்லை, இது வந்து திரு விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்குமா? ஏன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் படமும் வருது, அஜித் படமும் வருது. இல்லை அவங்க படங்களுக்கும் இதே மாதிரி நிலைமை தான் நீடிக்குமா?
இல்லை, இப்போதைக்கு விஜய் படத்துக்கு இந்த ஒரு ரியாக்ஷன் அவங்க காட்டியிருக்காங்க. இது அதான் சொல்கிறோம், கோபமாக கூட இருக்கலாம், கண்டிப்பாக கோபமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரஜினி படம் வரப்போது அவங்க வரவேற்பாங்களா இல்லை இது மாதிரி ஒதுக்கி வைப்பாங்களா அப்படிங்கிறது வரும்போது தான் தெரியும். இப்போதைக்கு விஜய் படத்தின் மீது ஒரு கோபத்தை காட்டியிருக்காங்க. அந்த கோபம்னு நேரடியாக நம்ம ஏன் இப்படி சொல்கிறோம்னாக்கா, புக்கிங்லேயே தெரியுது, புக்கிங்லேயே பல இருக்கைகள் வந்து காலியாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய க்ரீன் தான் இருக்குது. நீங்களே செக் பண்ணி பார்த்தா தெரியும். அதனால இது வந்து ஒரு ஒரு கோபத்தின் அடிப்படையில் தான் இந்த விஜய் படத்துக்கான வரவேற்பு கேரளாவில். ஆனால் எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருந்தது. கொண்டாடுறோம், வழக்கமாக விஜய் படத்தை கொண்டாடுறவங்க தான். இந்த முறை ஏன் கொண்டாடலன்னா அதான் விஜய் எதுவும் கண்டுக்காமல் இருந்தது தான் காரணம்.
இல்லை, நார்மலாகவே பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸே வந்து அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவங்களே வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க தேட்டர் இன்டரா எல்லாம் 4 ஷோ 5 ஷோவுமே ஃபில் பண்ணியிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அதிகாலை காட்சி கூட அந்த ஏரியாவில் காலியாக கிடக்குது. அதிகாலை காட்சி நிறைய திரையரங்குகளில் இன்னமும் பச்சை சிம்பல் தான் காட்டுது. ஸோ விஜய் ரசிகர்கள் கூட ஆர்வம் இல்லையா அங்கே படம் பார்க்குறதுக்கு?
இல்லை இல்லை, ஆர்வம் இருக்குது. அதாவது நீங்கள் விஜயோட வெறித்தன ரசிகராக கூட இருக்கலாம். ஆனால் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம், இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலை கூட ஒரு உதவிக்கரம் நீட்டலையே அப்படிங்கிற கோபம் வந்து யாருக்கு வேணா வரும். இப்போ தகப்பன் வந்து மகன் மேலே கோவப்படுறான், மகன் தகப்பன் மேலே கொடுப்பான், அந்த மாதிரி தான். என்னதான் ஃபேனாக இருந்தால் கூட அவங்கள கண்டுக்காம இருக்கும் பட்சத்தில் நிச்சயமா அந்த வெறித்தன ரசிகர் கூட நிராகரிப்பான்.
இந்த GOAT திரைப்படம் சம்பந்தமாக இவங்க ஏன் சார் பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணவே இல்லை? ஒரு ஆடியோ லான்ச் வந்து வழக்கமாக விஜய் அவர்களுடைய படங்களுக்கு ஆடியோ லான்ச்சில் பெரிய அளவில் பேசப்படும், ஒரு குட்டி கதை சொல்லுவார், இல்லை ஏதாச்சும் ஒரு கான்ட்ரவர்சி உருவாகும்.
ஆமாம் ஆமாம்.
ஏன் இந்த திரைப்படத்துக்கு எதுவுமே பண்ணலை? என்ன காரணம்?
இடையில வந்து ஒரு ட்ரெய்லர் லான்ச் அப்படின்னு சொல்லி வச்சாங்க பிரசாத் லேபில். அப்போ கூட வந்து வெங்கட் பிரபு மட்டும்தான் வந்தார், அவர் மட்டும்தான் பதில் சொல்லிட்டு இருந்தார். விஜய் அதை தவிர்த்துட்டார். ரெண்டாவது ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, ஏஜிஎஸ் தேட்டரில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுவும் என்ன காரணத்தினாலோ காரணமே சொல்லப்படாமல் ரத்து செய்யப்பட்டது. ஸோ இது பின்னணியில் என்ன நடக்குது, அரசியல் அழுத்தம் இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. நம்ம பாட்டுக்கு ஏதாவது பேசி அது ஏதாவது, ஏன்னா இப்போ மாநாட்டுக்கே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்னும் இழுத்தடிப்பு தான் இருக்குது. 21 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. அந்த கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க என்னன்னு இன்னும் அது முடிவாகலை. அப்படி இருக்க போது ஏதோ ஒரு அரசியல் அழுத்தமும் இருக்குது. அதனால் நம்ம ஒரு ஃபங்க்ஷனை வச்சு அங்கே ஏதாவது நம்ம பேசி அது ஏதாவது பிரச்சனை ஆயிருமோங்கிற ஒரு சின்ன பயம் கூட விஜய்க்குள்ளே இருக்கலாம். அதன் காரணமாக தான் சரியாகவே ப்ரொமோஷன் இல்லை. இப்போ தான் ஒரு 2 நாளாக தான் அர்ச்சனா கல்பாத்தி, வெங்கட் பிரபு, பிரேம்ஜி இவங்க தான் வந்து சேனல் சேனலாக போய் பேசிகிட்டு இருக்காங்க. தவிர அதுக்கு முன்னாடி அதாவது விஜய் படம் அஜித் படம் வந்து கண்டிப்பாக வரவேற்பு பெறும், ஒரு ஒரு மவுத்தாக்லேயே பயங்கர அதுவே ப்ரொமோஷனாக இருக்கும். இருந்தாலும் அந்த படத்து சம்மந்தப்பட்டவங்க பேட்டி கொடுப்பாங்க, பேசுவாங்க, படம் பற்றி இது பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்துக்கு GOAT படத்துக்கு அவ்வளோ எதிர்பார்ப்பு இருந்தாலும் கூட சம்மந்தப்பட்ட ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் வந்து பெருசாக வந்து அது ப்ரொமோஷனில் கண்டுக்காமல் இருந்தது. கேட்டால் அர்ச்சனா என்ன சொல்கிறாங்கனாக்கா, இல்லை ரொம்ப எதிர்பார்ப்பு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகிடுச்சா அப்புறம் தேட்டருக்குள்ளே வந்துட்டு ஒரு அதிருப்தி ஆயிரும், அதனால நாங்கள் அடக்கி வாசிக்கிற ஒரு ஒரு சப்பை கட்டுற மாதிரி ஒரு ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க. பட்டு இது பின்னணியில் வந்து அரசியல் அழுத்தமும் இருக்கக்கூடும்.
இல்லை, அவங்களே சொல்லியிருக்காங்க ஒரு அதிருப்தி ஆகிடக்கூடாது ரசிகர்கள்ட்டு. அப்போ வந்து படத்தின் மீது அவங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தமாயிடுது.
ஆமாம்,
அப்போ
இல்லை அதை வச்சு நம்ம படம் நல்லா இல்லை அப்படின்னு நம்ம முடிவுக்கு வர முடியாது. பட் வந்து அவங்க வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் ஆயிட்டாக்கா எதிர்பார்த்து உள்ளவங்க வரவங்க ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சொல்கிற மாதிரியே அப்போ பெருசாக ஒன்றும் இல்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது தவிர, பட் படம் நல்லா வந்திருக்குன்னு ஒரு நான் கேள்விப்பட்டவரையும் படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. பட் இவங்க சொல்கிறத பார்த்தா, அடக்கி வாசிக்கிறத பார்த்தா ஒரு சின்ன சந்தேகம் வரும், ஒரு எதிர்பார்த்த அளவு திருப்தியாக வரலையோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது.
இல்லை, இந்த GOAT படம் சம்பந்தமாக நடிகர் விஜய் வந்து எந்த விதமான இதுவுமே வந்து கலந்துக்கல, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம் ஆமாம்,
அவர் எதுக்குமே கலந்துக்கல. அதே மாதிரி படத்தில் நடித்த பிரசாந்தும் சரி, பிரபுதேவாவும் சரி, இவங்க கூட வந்து எதுவுமே பெருசாக வரல.
அதான் பெரிய ஆர்டிஸ்ட் யாருமே இந்த ப்ரொமோஷனுக்கு ஒத்துழைக்கலையா அல்லது இவங்க கூப்பிடலையா அப்படின்னு தெரியல. பிரசாந்த் இருக்கார், மோகன் இருக்கார், இவர் பிரபுதேவா இருக்கார். ஆனால் யாருமே பெருசாக வந்து ப்ரொமோஷனுக்கு இது பண்ணலை. பிரேம்ஜி, வெங்கட் பிரபு, அர்ச்சனா இவங்க மட்டும்தான் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு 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 குறிப்பிட்ட சேனலுக்கு மட்டும்தான் பேட்டி கொடுக்குறாங்க. மற்ற எதையுமே ஓவரால் டோட்டலாக மீடியாவை அவங்க தவிர்த்த மாதிரி தான் தோணுது.
இல்லை, ஒட்டுமொத்த மீடியாவே வந்து இப்போ முக்கியமான சேனல் மட்டும் பேட்டி கொடுக்கும்போது மற்ற மீடியாக்கள்லாம் வந்து கடுப்பாயிட மாட்டாங்களா?
ஆமாம், நிச்சயமாக அந்த எல்லார் மத்தியிலும் அந்த வெறுப்பும் கோபமும் இருக்குது. எப்படி கேரளா ரசிகர்கள்ட்ட இருக்கோ அந்த மாதிரி நம்ம என்ன நம்ம மட்டும் அவ்வளோ ரொம்ப சின்னவனா அப்படிங்கிற மாதிரி மற்ற சேனலில் அடுத்த கேட்டகரி சேனலுக்கு கோபம் இருக்குது. முதல்ல ஒரு கை ஓசை பெறாது, எல்லாம் சேர்ந்து தட்டினா தான் ஓசை பெறும். அது மாதிரி எல்லாரையும் நீங்கள் அரவணைக்கணும், எல்லாரும் நீங்கள் வரவேற்கணும், எல்லாருக்கும் நீங்கள் ப்ரொமோஷன் பேட்டி கொடுக்கணும், இது பண்ணணும். அதை வந்து தவிர்க்கப்பட்டது. அதனால் பல மீடியா வந்து கோபத்தில் இருக்குது GOAT மேலே.
இல்லை, விஜய் இது சம்பந்தமாக ஒரு அறிக்கை விட்டிருந்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. மக்களுக்கு இடையூறு இல்லாமல் ரசிகர்களும் தொண்டர்களும் படம் பார்க்கணும், மக்களுக்கு எந்த விதத்திலையும் இடையூறு செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தாரு. அப்போ வந்து என்னென்னா, இவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சனால்தான் இந்த மாதிரி ஒரு பேட்டி, இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிடுறாரா? ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த திரைப்படத்துக்குமே ஒரு அறிக்கை இல்லை, இந்த மாதிரி வெளியிட்டதே இல்லை.
நிச்சயமா. ஆமாம் ஆமாம், நிச்சயமாக அந்த பயம். இப்போ நம்ம ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வைக்கலை, ஆடியோ ரிலீஸ் வைக்கலை. ஏன்னா நேரு ஸ்டேடியத்திலலாம் வைப்பாங்க, ஒரு கதை சொல்லுவார், அது பெரிய பரபரப்பாகும். இப்படி உள்ள இருந்த விஜய் வந்து இப்போ அதை தவிர்த்ததுக்கு காரணம் வந்து, அல்லது ரசிகர்கள்ட்ட வந்து வேண்டுகோள் வைக்கிறதுக்கு காரணம் வந்து பயம்தான். ஏன்னா அங்கே ஏதாவது ஒரு பெரிய லெவலில் நடத்தி அங்கே ஏதாவது அசம்பாவிதம் நடந்து அல்லது அசம்பாவித்தை தூண்டிவிட்டு ஏதாவது நடந்துட்டா ஒரு பெரிய ஒரு நம்ம அரசியல் கட்சி தொடங்குற நேரத்தில் ஒரு பெரிய பிரளயமாக மாறும், பிரச்சனையாக மாறும். அப்படிங்கிறனால அந்த பயத்தில் தான் வந்து விஜய் ஃபங்க்ஷனையும் தவிர்த்திருக்காரு. இவங்க இந்த சைடு வெங்கட் பிரபு சைடு கேட்டாக்கா வேலைகள் இருந்தது, அது முடியறதுக்கு தாமதம் ஆயிடுச்சு, அதனால சந்தர்ப்பம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் சொல்லப்படுது. ஆனால் நிச்சயமாக அது காரணமாக இருக்க வாய்ப்பு இல்லை. அரசியல் அழுத்தமும் விஜய்க்குள்ளே ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோ, பிரச்சனை பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயமும், அதாவது பேஸ்மெண்ட்டு வீக்கு பில்டிங் ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்கிற மாதிரி விஜய்கிட்ட இந்த ஒரு பயம் இருக்கனால இது டோட்டலாகவே தவிர்க்கப்பட்டது.
இல்லை, இது இந்த படம் சம்பந்தமாக நடிகர் பிரசாந்த் கூட சரி எங்கேயுமே கொடுக்க, ஏன்னா அவருடைய முந்தைய படம் இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன அந்தகன் திரைப்படத்துக்கு கூட அவ்வளோ ப்ரொமோஷன்ஸ் பண்ணாங்க, அவ்வளோ இது பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்,
இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் படம். நடிகர் பிரசாந்த் ஏன் ப்ரொமோஷன் கூப்பிடல?
இது வந்து பிரசாந்த் படம் கிடையாது, விஜய் படம். ஆனாலும் சம்பந்தப்பட்ட டைரக்டரோ ப்ரொடியூசரோ அவங்க தானே ப்ரொமோஷன் கூப்பிடணும். இவங்களே வந்து தவிர்க்கிறாங்க, பெரும்பாலும் தவிர்த்த ப்ரொமோஷனே தவிர்க்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கூப்பிட்டா வரப்போகிறாங்க. பிரசாந்தெல்லாம் அவன் கூப்பிட்டா வரக்கூடிய நபர் தான். பிரபுதேவாவுமே விஜய் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்கவர். ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணியிருக்காங்க, பெரிய ஹிட் படம் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப பிரபுதேவா கூப்பிட்டா வரப்போறாரு. அவரும் அவங்க கூப்பிடலை, இவங்க வரல, அதுதான் நடந்திருக்கு தவிர டோட்டலாக வந்து ஒரு ப்ரொமோஷனே வந்து GOAT படத்துக்கு அதுவாக இதாயிரும், மவுத்தாக்கில் போயிடும், கொண்டாடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் அதுவே உங்களுக்கு நெகட்டிவாக அமைஞ்சிடும். அதுதான் நான் இப்போ நடந்துகிட்டு இருக்கோன்னு தோணுது எனக்கு.
ஏன்னா இந்த GOAT திரைப்படம் ஆரம்பித்த அந்த சமயத்தில் கூட பிரசாந்த் அவர்களோட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டாங்க, சார் நீங்கள் GOAT திரைப்படத்தில் விஜய் கூட நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நாங்கள்லாம் சேர்ந்து நடிக்கிறோம் அப்படின்றார். ஏன்னா அவரும் ஒன் ஆஃப் the hero மாதிரி வந்து அப்போ பேசினார்.
இல்லைங்க, இப்போ பிரசாந்த் வந்து இவங்களுக்கு சீனியர், அஜித்து விஜய்க்கெல்லாம் சீனியர் பிரசாந்த். அஜித் விஜய் வந்து 92ல் வராங்க, 90ல் வந்து பிரசாந்த் வராரு. வைகாசி பிறந்தாச்சுன்னு ஒரு படம், பாட்டு வந்து பட்டைய கலப்பு, தேவாவுக்கு 3வது படம் நினைக்கிறேன். மியூசிக்கில் பிச்சு எடுக்குது, மிகப்பெரிய மாஸ்கிட்டு பட்டி தொட்டி எங்கும் பட்டைய கலப்புனார் பிரசாந்த். அவருக்கு 18 வயசு தான், அரும்பு மீசை முளைச்ச பருவம், 18 வயசு தான். அப்பயே அவர் வந்து பெரிய ஆள். அதுக்கப்புறம் செம்பருத்தி, வண்ண வண்ண பூக்கள்னு பெரிய பெரிய டைரக்டர் செல்வமணி, பாலு மகேந்திரா, அதுக்கப்புறம் மணிரத்னம் படம், அதுக்கப்புறம் சங்கர் படம்னு பெரிய பெரிய டைரக்டர் படங்களில் நடித்தார். அதனால் அஜித் விஜய் அப்கமிங்கில் இருந்தப்ப பிரசாந்த் ஒரு பெரிய ஹீரோ, பெரிய ரசிகர் பட்டாளத்தில் வச்சிருந்தார். அதனால இப்படி சின்ன ஒரு இது என்னதான் இருந்தாலும் நம்ம சீனியர் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்ல. ஆனால் விஜய்கிட்ட வந்து வெங்கட் பிரபு சொல்லும்போது இது மாதிரி பிரசாந்தை கேட்கலான்னு இருக்கேன் அப்படின்னு, ஏ என்னப்பா என்ன சொல்கிற, வருவாரா அவர் எங்களுக்கு சீனியர்ப்பா அப்படின்னு விஜய் வாயாலே சொல்லியிருக்காரு. இதை வந்து வெங்கட் பிரபு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அப்படி ஒரு சீனியரு, அதனால அவருக்குள்ளும் ஒரு சின்ன ஈகோ இருக்கலாம், அல்லது நம்ம என்னதான்னாலும் நம்மளுக்கு ஜூனியர் தானே அப்படிங்கிற ஒரு இது பிரசாந்துக்குள்ளே இருக்கலாம். அதனால அந்த ப்ளூரலில் சேர்த்துக்கிறார்.
சார், இறுதியாக ஒரு கேள்வி, ஓவராலாக GOAT திரைப்படம் வந்து எப்படி இருக்கும்? இவங்க சொல்கிறத பார்த்தா சந்தேகத்தையும் எழுப்புது, நல்லா இருக்கிற மாதிரியும் தோணுது இல்லை?
அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சை, ஆத்தல் ஒரு கால் சேத்தல் ஒரு கால் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த GOAT promotion இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு 5000 தேட்டருக்கு மேலே, உலக அளவில் வந்து 5000 தேட்டருக்கு மேலே, 5000 ஸ்க்ரீனுக்கு மேலே வந்து திரையிடப்படுது. எதிர்பார்ப்பு இருக்குது. பட் இவங்க என்னவோ தெரியல, இந்த படத்துக்கு எந்த விஜய் படத்துக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப புவரான மோசமான ஒரு ப்ரொமோஷனாக இந்த GOAT படத்துக்கு அமைஞ்சிருக்குது. பார்ப்போம், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, பட் அதே சமயம் ப்ரொமோஷனும் இருக்கணும். எக்ஸ்பெக்டேஷன் மட்டுமே வந்து ஒரு படத்தை வந்து தூக்கி நிறுத்திடாது அல்லது வெற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய்க்கு ஆன ஒரு விஜய் படம்னா அதை பார்க்கறதுக்கு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. ஏன்னா தனியாக வேற வரும் இந்த படம், சிங்கிளாக இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப ஒரு 4 நாள் 5 நாள் கலெக்ஷனே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் பொறுத்திருந்தால் பார்க்கும். ஒருவேளை படம் நல்லா இல்லை, கதை நல்லா இல்லை அப்படின்னாக்கா அது யார் நடித்த படமாக இருந்தாலும் மக்கள் வந்து அதை தூக்கி போட்டுருவாங்க. அதனால் அது நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செய்தா இல்லை ஏமாற்றத்தை அளிக்குதா GOAT அப்படிங்கிறத நாளைக்கு தெரிஞ்சிடும்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.